விநாயகர் 133 மாண்புமிகு உறுப்பினர் திரு TM Tamilselvam, மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஊத்தங்கரையில் புதிய சிறைச்சாலை அமைக்க அரசு ஆவண செய்யுமா என்கின்ற கேள்விக்கான பதில், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் ஏற்கனவே கிளைச்சிறை இயங்கி வருகிறது. பராமரிப்பு பணிக்காக தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி கழகத்திடமிருந்து பராமரிப்பு பணிக்காக 20,00,700 ரூபாய் மதிப்பீட்டில் திட்ட மதிப்பீடு பெறப்பட்டுள்ளது. இப்பராமரிப்பு பணிகள் 2024-25 ஆண்டு பராமரிப்பு நிதியின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு ஊத்தங்கரை கிளைச்சிறை மீண்டும் செயல்பட துவங்கும் என புதிய துவங்கும். எனவே புதிய சிறை அமைக்க வேண்டிய தேர்வு எழவில்லை.
மாண்புமிகு உறுப்பினர் தமிழ்ச்செல்வம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் வணக்கம். ஊத்தங்கரை தொகுதியில் உள்ள கிளை சிறைச்சாலை கொரோனா காலத்தில் மூடப்பட்டு இருந்தது. இந்த சிறைச்சாலை மூடப்பட்டதை அரசு கவனத்திற்கு கொண்டு வந்து இதை மீண்டும் இயக்க அரசு முன்வருமாம் என கேட்டு அறிகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் உள்ள கிளைச்சிறையினுடைய அங்கீகரிக்கப்பட்ட அடைப்பு எண்ணிக்கை 16 தான். 2/4/20 அன்று பராமரிப்பு பணிக்காக மூடப்பட்டது. அதற்கு முன் அங்கே இருந்த சிறைவாசிகளுடைய எண்ணிக்கை 21/3/20 14, 24/3/20 9, 25/3/20 2. எனவே சிறைவாசிகளுடைய எண்ணிக்கையும் மிக குறைவாக இருந்தது. அதன் அடிப்படையிலே அது பராமரிப்பு பணிக்காக 2/4/20 அன்று மூடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்ட பிறகு காவலர் வீட்டு வசதி கழகத்தின் மூலமாக பணிகள் மேற்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் தமிழ்ச்செல்வம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் வணக்கம். ஊத்தங்கரை கிளை சிறைச்சாலை சுற்றி 6 காவல் நிலையம் உள்ளது. ஊத்தங்கரையில் சாம்பல்பட்டி, கல்லாடி, சிங்காரப்பட்டை, மத்தூர் பெண்கள் காவல் நிலையம் ஆகியவை உள்ளது. இந்த காவல் நிலையத்தில் இருந்து தருமபுரி 60 கிலோமீட்டர் தொலைவிலும், சேலத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் 100 கிலோமீட்டர் தொலைவில் தான் கைதிகளை கூட்டு செல்கிறார். அதனால உடனடியாக இந்த சிறைச்சாலையை திறக்குமாறு பேரவை வாயில் தலைவர் வாயிலாக அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஊத்தங்கரை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் தாலுகாக்களில் 9 காவல் நிலையங்கள் உள்ளன. திருப்பத்தூரிலே உள்ள அங்கே சிறைச்சாலையினுடைய கிளைச்சிறையிலே அங்கீகரிக்கப்பட்ட அடைப்பு எண் 74.
7/12/24 அன்று 29 பேர் தான் இருக்காங்க. 27 கிலோமீட்டர் தொலைவு. அரூர் காவல் நிலையத்திற்கு அரூர் கிளை சிறையிலே அங்கீகரிக்கப்பட்ட அடைப்பு எண்ணிக்கை 48. அதில் 7/12/24 அன்று இருக்கின்ற சிறைவாசிகளுடைய எண்ணிக்கை 5 தான். கிலோமீட்டர் 27 கிலோமீட்டர். செங்கம் காவல் நிலையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அடைப்பு எண்ணிக்கை 9, அதில் 4 பேர் தான் இருக்காங்க. கிலோமீட்டர் 31. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி கிளை சிறையிலே மாவட்ட சிறையிலே 73 அங்கீகரிக்கப்பட்ட எண்ணிக்கை. அங்கே இருக்கின்றவர்களுடைய அடைப்பு எண்ணிக்கை 18 தான், கிலோமீட்டர் 49. எனவே இந்த இடங்களுக்கு அந்த காவல் நிலையங்களிலிருந்து சில கைதிகளை அங்கே சிறைவாசிகளை அழைத்து செல்வதற்கு ஒன்று கஷ்டமான சூழ்நிலை கிடையாது. எனவே தான் இப்பொழுது அங்கேயும் குறிப்பிட்ட அளவு எண்ணிக்கையிலே சிறைவாசிகள் இல்லை. எனவே தான் இந்த பராமரிப்பு பணிகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
மாண்புமிகு உறுப்பினர் செங்கோட்டையன். சிறையில என்ன கேள்வி இருக்கு உங்களுக்கு?
வேலை இருக்குங்க. மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, பவானிசாகர் தொகுதிக்கு உட்பட்டிருக்கிற சத்தியமங்கலத்தில் புதிதாக நீதிமன்றம் கட்டுவதற்காக நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது தொலைதூரத்தில் இருக்கிறது என்பதற்காக வழக்கறிஞர் அத்தனை பேரும் இன்றைக்கு தொடர் உண்ணாவிரத்தில் இருக்கிறார்கள். முதன் முதலில் தேர்வு செய்யப்பட்ட இடமாக இருக்கின்ற ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு அருகாமையில் இருக்கிற வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடத்தில் அதை கட்ட வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள். அதை அரசு பரிசீலிக்குமா என்பதை உங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு நீதிமன்றம் கட்டுவதற்கான இடத்தை அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செஷன்ஸ் நீதிபதி அவர்களும் அந்த மாவட்டத்துக்கான உயர்நீதிமன்றத்துடைய பொறுப்பு நீதிபதிகளும் சேர்ந்து தேர்ந்தெடுத்து அதை வருவாய்த்துறையிடம் தெரிவித்து அங்கிருந்து பெற்றுத் தருகின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் கட்டுகின்றோம். அது தொலைவிலே இருக்கிறது என்கின்ற குறை இருக்குமேயானால் அதை உயர்நீதிமன்றத்துக்கு தெரிவித்து அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பு நீதிபதிகளிடத்து கவனத்துக்கு கொண்டு சென்று இடத்தை மாற்றுவதற்கான முயற்சிகளை நிச்சயமாக மேற்கொள்வோம்.
மாண்புமிகு உறுப்பினர் முத்துராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, புதுக்கோட்டை மாவட்டத்தை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஆட்சி காலத்தில் தனி மாவட்டமாக அறிவித்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பெயரில் புதுக்கோட்டையில் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயல்பட்டு வருவதைப் போல முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞருக்கு மேலும் புகழை சேர்க்கும் வகையில் புதுக்கோட்டை மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான சட்டக்கல்லூரி அமைக்க மாண்பு முதல்வர்களின் ஒப்புதலை பெற்று நடப்பு நிதியாண்டில் நிதி ஒதுக்கீடு செய்து சட்டக்கல்லூரி அமைத்து தர எனது மாவட்ட மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர்களை முன்வருவாரா என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதுக்கோட்டைக்கு அருகிலேயே காரைக்குடி, திருச்சி 2 இடங்களிலும் அரசு சட்டக்கல்லூரிகள் இருக்கின்றன. அங்கே போதுமான இடங்கள் இருக்கின்றன. எனவே இப்பொழுது மாவட்டத்துக்கு ஒரு நீதிமன்றம் என்கின்ற கொள்கை இருந்தாலும் கூட ஒரு நீதிமன்றம் அமைப்பதற்கு குறைந்தபட்சம் 105 கோடி ரூபாய் செலவாகின்றது. எனவே அவ்வளவு பெரிய தொகையை செலவு செய்து நீதிமன்ற சட்டக்கல்லூரிகள் கட்டுவது அரசின் பரிசீலனை இருக்கிறதே தவிர நிச்சயமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் சட்டக்கல்லூரிகளை உருவாக்கி தர வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணம் இருக்கின்றது. ஆனால் அதற்கு போதிய நிதி ஆதாரம் இல்லை.